தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியானவரே, எழுந்து வாரும். உம்முடைய விசுவாசியின் இருதயத்தை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீர். அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். செப்டம்பர் 14 திருச்சிலுவையின் மாட்சி. எருசலேமில் கிபி 335ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் நாள் ஆண்டவரின் உயிர்த்தெழுக்கென்று எழுப்பப்பட்ட ஆலயம் திருப்பொழிவு பெற்றது. இந்த திருப்பொழிவு ஆண்டு விழாவுக்கு மறுநாள் 5ஆம் நூற்றாண்டிலிருந்து திருச்சிலுவை மரத்தை மக்களின் வணக்கத்துக்கு காட்சிப்படுத்தி வைத்தார்கள். இந்த பழக்கத்திலிருந்துதான் தோன்றியது இன்றைய திருவிழா. புனித நற்புதுமை சிலுவை இதோ, அனைத்து உலகிலும் மிளிர்கின்றதே. மனிதர் அனைவரின் மீட்பரதில் மாசில்லா மரியாய் தொங்கினாரே. லீபான் மலைவாழர் கேதாரினும் கோபுரம் போலெழும் திருச்சிலுவை தீங்கனி தராத திருத்தருவாம், பாங்குடன் நலன்களை வழங்கிடுமாம். எந்தம் இயேசுவே அன்பரசே, இந்த சிலுவை அடையாளத்தை எந்த வேளையும் யாம் வரைந்து உம் திரு அருள் பலம் பெறுவோமே. இதனால் உம்மை யாம் வணங்கி புதிதாய் புகழ் மொழி இயம்பிடுவோம்.
பற்றுடன் வாய்மொழியும் இணைந்து என்றும் போற்றிடுமே. தந்தை மகன் ஆவியாருக்கும் வந்தனை என்றும் வளர்ந்திடுக. உந்தம் சிலுவை வெற்றியினால் உலகிற்கெல்லாம் மீட்பருள்க. ஆமென். திருப்பாடல் 147. நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது. அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது. ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார். நாடு கடத்தப்பட்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கின்றார். உடைந்த உள்ளத்தோரை அவர் குணப்படுத்துகின்றார். அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். விண்மீன்களின் இலக்கத்தை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார். நம் தலைவர் மாண்பு மிக்கவர், மிகுந்த வல்லமையுள்ளவர். அவர்தம் நுண்ணறிவு அளவிடற்கரியது. ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கு ஆதரவளிக்கின்றார். பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி புகழ் பாடுங்கள். நம் கடவுளை யாழ்கொண்டு புகழ்ந்து பாடுங்கள். அவர் வானத்தை மேகங்களால் மறைக்கின்றார். பூவுலகின் மீது மழையை பொழிகின்றார். மலைகளில் புல்லை முளைக்கச் செய்கின்றார். கால்நடைகளுக்கு கரையும் காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் இரை கொடுக்கின்றார். குதிரையின் வலிமையில் அவர் மகிழ்ச்சி காண்பதில்லை. வீரரின் கால் வலிமையும் அவர் விரும்புவதில்லை. தமக்கு அஞ்சி நடந்து தம் பேரன்புக்காக காத்திருப்போரிடம் அவர் மகிழ்ச்சி கொள்கின்றார். சிலுவையில் அறையப்பட்டு மரித்த பின் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து நமக்கு மீட்பை கொண்டு வந்தார். எருசலேம் நகரின் மதில்களில் நடுவில் வாழ்வு தரும் மரம் ஒன்று உண்டு. அம்மரத்தின் இலைகள் எல்லா மக்களுக்கும் குணமளிக்கக்கூடியவை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருச்சிலுவையில் நாம் மாட்சி பெறுவது தகுதியாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாடுகள் பட்டு நரகத்தின் சக்தியை அடக்கினார். வல்லமையின் ஆடை உடுத்தி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. திருச்சிலுவை மாட்சியோடு ஒளிர்கிறது. ஆண்டவர் திருச்சிலுவையில் தொங்கி தமது இரத்தத்தால் நமது காயங்களை கழுவினார். அல்லேலூயா. தூய சிலுவை நம்மீது ஒளி வீசுகிறது. சிலுவையில்தான் வெற்றி, சிலுவையில்தான் வலிமையும், சிலுவையின் வழியாகவே எல்லா பாவங்களும் மேற்கொள்ளப்படுகின்றன. அல்லேலூயா. அருள்வாக்கு.
நாம் காண்பதோ சிறிது காலம் வானதூதரை விட சற்று தாழ்ந்தவராக்கப்பட்ட இயேசுவையே. இவர் துன்புற்று இறந்ததால் மாட்சியும் மாண்பும் இவருக்கு முடியாக சூட்டப்பட்டதை காண்கிறோம். இவ்வாறு கடவுளின் அருளால் அனைவருடைய நலனுக்காகவும் இவர் சாவுக்கு உட்பட வேண்டியிருந்தது. கடவுள் எல்லாவற்றையும் தமக்கென்று தாமே உண்டாக்கினார். அவர் மக்கள் பலரை மாட்சியில் பங்கு கொள்ள அழைத்துச் செல்ல விரும்பிய போது அவர்களது மீட்பை தொடங்கி வழிநடத்துபவரை துன்பங்கள் மூலம் நிறைவுள்ளவாக்கினார். இது ஏற்ற செயலே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவே, உம்மை வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். உமது திருச்சிலுவையினால் நீர் உலகை மீட்டருளினீர். கிறிஸ்துவே, உம்மை வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, உமது திருச்சிலுவையை நாங்கள் வணங்குகிறோம். உம் திரு உயிர்ப்பையும் போற்றுகின்றோம், மாட்சிப்படுத்துகின்றோம். ஏனெனில் சிலுவை மரத்தால் உலகிற்கு பெருமகிழ்ச்சி வந்தது. மன்றாட்டுக்கள். சிலுவை வழியாக நம்மை மீட்ட கிறிஸ்துவிடம் நாங்கள் வேண்டுகிறோம். அன்பே உருவான இறைவா, கடவுளின் மகனே, நீர் சிலுவையில் உயர்த்தப்பட்டதால் மாந்தர் அனைவரையும் உம்மிடம் ஈர்த்து கொண்டீர். எங்கள் துன்பங்களைக் கண்டு நாங்கள் விலகி ஓடாமல் அவற்றை உம்மோடு சேர்த்து மகிழ்வுடன் அனுபவிக்கச் செய்தருளும். மானிட மகனே, உமது சாவு உலகிற்கு வாழ்வை கொண்டு வந்தது. உமது அழைப்பை ஏற்று பாவத்திற்கு முற்றும் இறந்து ஒளியின் மக்களாய் வாழ்வோமாக. தந்தையின் ஒரே மகனே, உமது சகோதரர் சகோதரிகள் அனைவரையும் முடிவில்லா சாவினின்று மீட்டீர். உம்மை தேடுகின்றவர்கள் அனைவரும் நிலைவாழ்வை அடைவார்களாக. தந்தையின் அன்பு மகனே, நீர் உலகை தீர்ப்பிட வரவில்லை, ஆனால் அதை மீட்கும்படி இறப்பதற்காக வந்தீர். எங்களுக்கு அறிமுகமானவர்கள், எங்கள் அன்புக்கு உரியவர்கள் அனைவரின் மீட்புக்காக உம்மிடம் வேண்டுகின்றோம். என்றும் வாழும் மகனின் தந்தையே, நீர் உலகிற்கு தீயை மூட்டவே வந்தீர். அது பற்றியெறிய வேண்டும் எனவும் விரும்பினீர். உமது திருமுன்னிலையில் நாங்கள் வாழும்படி அனைத்து உண்மைக்குள்ளும் எங்களை இட்டுச் செல்லும். திருச்சிலுவை நமது மீட்பின் சின்னமாக, நமது வாழ்வின் சின்னமாக, நமது நம்பிக்கையின் சின்னமாக, நம் வாழ்வின் மொத்தமாக இருந்து நமக்கு எல்லாமுமாக இருக்கின்றது. சிலுவையை எப்பொழுதும் நாம் சுமந்து கொண்டும் அவற்றின் அடையாளங்களை வரைவதிலும் பெருமை கொள்வதிலும் நாம் உன்னதமான கிறிஸ்தவ வாழ்வு வாழ இறைவரம் வேண்டி ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக.
எங்கள் தந்தையாம் கடவுளே, உமது விருப்பத்தை நிறைவேற்ற உம் ஒரே மகன் எங்களுடைய மீட்புக்காக சிலுவையின் பாடுகளை தாங்கினார். அச்சிலுவையின் மறைபொருளை இவ்வுலகில் அறிந்திருக்கும் நாங்கள் அது அளிக்கும் நிலைவாழ்வாகிய பரிசை மறுமையில் பெற்றுக்கொள்வோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. இந்நாள் இனிய நாளாய் அமைய குறிப்பாக திருச்சிலுவையை அரவணைத்த அன்னை மரியாள் போல் நாமும் எல்லா நிலையிலும் திருச்சிலுவையை அரவணைத்து வாழும் வரம் வேண்டி அன்னை மரியிடம் வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.